Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
ஐநூற்று நாற்பத்தி மூன்று சமஸ்தானங்களை Nehru இணைத்ததாலேயே இந்தியா ஒரே நாடானது என்றும், மாநில அரசு மற்றும் சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெறாமல் அரசமைப்பில் முன்னூற்று எழுபதாவது பிரிவை நீக்கியது ஜனநாயக விரோத செயல் என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து ஒரு வரலாற்று பிழை என்று ஆளுநர் ஆர் என் ரவி கூறிய நிலையில் அதை அரசியல் ரீதியாக விமர்சிப்பதாக நினைத்து பாரதத்தின் தொன்மையே கேள்வி எழுப்பும் வகையில் தமிழக காங்கிரஸ் தலைவர் Selvaperunthagai அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியா விடுதலை பெற்ற போதிலிருந்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று சமஸ்தானங்கள் விரும்பினால் இந்தியாவோடோ பாகிஸ்தானோடோ தனி சமஸ்தானமாகவோ இருக்கலாம் என்று இருந்தது. அதை எதிர்கொண்டு இந்தியாவை ஒரே நாடாக்கியது அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் Nehru, உள்துறை அமைச்சர் லால் வல்லபாய் பட்டேலும் தான். அவர்களால் தான் இந்தியா ஒரே நாடாக உருவானது. ஹைதராபாத்தை இந்தியாவோடு இணைப்பதில் பிரச்சனை இருந்த நிலையில் பட்டேலின் முயற்சியால் அது சாத்தியமானது. ஆனால் காஷ்மீரின் மன்னராக இருந்த ஹரி சிங் ஜம்மு காஷ்மீரை தனி சமஸ்தானமாக வைத்துக் கொள்ள விரும்பினார். ஆனால் Nehru மற்றும் ஷேக் அப்துல்லாவின் அழுத்தம் காரணமாக சில நிபந்தனைகளுக்கு பிறகு இந்தியாவுடன் காஷ்மீரை சேர்க்க ஒப்புக்கொண்டார். அதற்காக உருவாக்கப்பட்டதே அரசமைப்பு முன்னூற்று எழுபது என்று கூறியுள்ளார். ஆனால் சிறப்பு அந்தஸ்து கூடாது என பாஜக கொள்கைகளுக்கு விதை போட்டவரான ஷியாமா பிரசாத் முகர்ஜி அந்த நேரத்தில் போராடி இந்தியாவுடன் ஜம்மு காஷ்மீரை இணைவதை தாமதப்படுத்தியதாகவும் புது கோணத்தில் வரலாற்றை மாற்றி அது தெரியாமல் இருக்க அதை பட்டும் படாமலும் சொல்லி இருக்கிறார் Selvaperunthagai. மேலும் தனது அறிக்கையில் அரசமைப்பின் முன்னூற்றி எழுபதாவது பிரிவை வரலாற்று பிழை என்று கூறுவது ஆளுநர் ரவியின் அரசியல் அறியாமை மற்றும் காழ்ப்புணர்ச்சியை தான் காட்டுகிறது என்றும் கூறியுள்ள Selvaperunthagai, ஐநூற்று நாற்பத்தி இரண்டு சமஸ்தானங்கள் இணைக்கப்பட்டதற்கு காரணமான வல்லபாய் பட்டேல் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் மட்டும் நேருவால் தவிர்க்கப்பட்ட கதை, முன்னூற்று எழுபதாவது பிரிவு கொண்டுவரப்பட்ட விதம், அதை அம்பேத்கர் எதிர்த்தது என முழு வரலாறும் பொதுஜனத்திற்கு பட்டவர்த்தனமாகி பல காலம் ஆகிவிட்ட நிலையிலும் தற்போது புது புது விதமாக பூசி முழுகி அதை சொல்வது மட்டுமல்லாமல் முன்னாள் பிரதமர் நேருவால் தான் இந்தியா என்ற நாடே உருவானது என்று பல ஆயிரம் வருடங்கள் வரலாற்றை கொண்ட பாரத தேசத்தை அரசியலுக்காக ஒரு நபரிடம் சுருக்குவது சர்ச்சையாகியுள்ளது.